என் அன்பு குழந்தையே, நம்மை பற்றி தவறாக புரிந்து கொண்டவர்களுடனும் தவறாக பேசியவர்களுடனும் விவாதம் செய்யாமல் விலகி விட வேண்டும். மனசாட்சி என்று ஒன்று இருந்தால் நிச்சயம் ஒரு நாள் வருந்துவார்கள். அதுவரை பொறுமையாக இரு. உன் நல்ல மனம் புரிந்து கொண்டு அவர்களே உன்னிடம் வந்து பேசுவார்கள். நீ இழந்ததை நினைத்து வருந்தினால் இருப்பதையும் இழந்து விடுவாய். இருப்பதை நினைத்து மகிழ்ந்தால் இழந்ததையும் அடைந்து விடுவாய். நிராகரிப்புகளைக் கண்டு நெஞ்சு உடையாதே. உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் இறைவன் உன்னை மேலே தூக்கி விடுகிறான் என்று அர்த்தம். உன் வேதனை பலரை சிரிக்க வைக்கலாம். ஆனால் உன் சிரிப்பு ஒருவரை கூட வேதனைப்படுத்தக் கூடாது. பிறருடைய துன்பத்தில் இன்பம் காண்பது பாவம். பிறர் துன்பம் போக்க உதவுவது பெரும் புண்ணியம். உன் கஷ்டங்களை எல்லாம் ஒரு பூவிடம் கூறி என் பாதங்களில் வைத்துவிடு. என் பிள்ளையாகிய உன்னை அந்த கஷ்டங்களிலிருந்து மீட்டு கரை சேர்ப்பேன். இது என் வாக்கு. நீங்கள் என் கூடவே இருந்தும் ஏன் இவ்வளவு சோதனைகள் என்று நீ வருந்துகிறாய்? என் குழந்தையே, உன்னுடைய இந்த சோதனைகள் ஒரு நல்ல வாழ்க்கைக்கு உன்னை அழைத்துச் செல்லும். நீ உன் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்பதை கற்றுதரும். அனைத்தும் விரைவில் சரியாகும். உன்னையே என் உயிராக நினைத்து இருக்கும் நான் உன் சுமைகளை தீர்த்து வைக்காமல் இருப்பேனா? உனது துன்ப கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றுவேன். உனது துயர் துடைக்க உன்னை தேடி நீ இருக்கும் திசையை நோக்கி ஓடி வந்திருக்கிறேன். நான் விரும்பாமல் எவரும் என்னை தேடி வர முடியாது. இழந்ததை எல்லாம் உனக்கு மீட்டு மீண்டும் தருவேன். சிறு சிறு துன்பங்களைக் கண்டு அஞ்சி நடுங்காதே. இன்னும் எத்தனை யோக விஷயங்களை சாதிக்கப் போகிறாய்? வெட்டுப்பட்ட செடிகள் கூட விருட்சமாகையில் சூட்டுப்பட்ட நீ குன்றி போவது ஏன்? நிமிர்ந்து நில். உள்ளே பனிபடர்ந்தாற் போல உன்னிலே பிறந்த தயக்கத்தை தள்ளியெறி. முடக்கத்தை அடக்கம் செய். முயற்சியை கைவிடாதே. குடும்ப உறவுகளிடம் இருந்து மனம் தனித்து வெறுப்பில் ஆழ்ந்து விடுவதை நினைத்து மிகவும் கவலை கொள்கிறாய். ஓடிவந்த மூச்சு வாங்கும்போது தான் தெரியும் தண்ணீரின் அருமை. அதுபோல வாழ்க்கை பயணத்தை கடந்து வந்த பின்புதான் தெரியும் காலத்தின் அருமையும் குடும்பத்தின் அருமையும். கசப்பான நினைவுகள் மாறும் பொழுது உனது மனம் அமைதி அடையும். கலங்காதே. தினமும் என்னை நினைத்து மனதில் தியானம் செய். நல்லதே நடக்கும். உன் மனம் அமைதி அடைந்து நல்வாழ்வு பெறும். ஓம் முருகா போற்றி போற்றி. சிந்தனை, சொல், செயல் அழகே மனிதனுக்கு பேரழகு என்று நமது பெரியோர்கள் சிந்தித்தனர். எண்ணங்கள் அழகானால் வார்த்தைகள் கனிவாகும். வார்த்தைகள் கனிவாக வந்தால் செயல்கள் சீராக அமையும். அன்பையும் அறிவையும் அறியத் தெரியாதவர்கள் தான் அணிகலன்களை அணிந்து தாங்கள் ஓட்டைகளை அடைக்க பார்க்கின்றனர். சமுதாயம் உடல் அழகு உள்ளவர்களை மட்டும் மதிப்பதில்லை. அவர்கள் நடத்தை நேராக இருக்கிறதா, சொற்கள் பணிவாக வருகிறதா, செயல்கள் சீராக இருக்கிறதா என்று பார்த்து தான் ஒரு மனிதனை எடை போடுகிறது. உடல் அழகு மட்டும் நம்மை உயர்வை தருவதில்லை. மன அழகே மாதவம். ஓம் முருகா போற்றி.